உலகத்துல வாழுறது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. உலகத்துல அவ்வளவு துன்பங்கள் இருக்குங்க. அதுவும் அப்பாவிகள் இந்த உலகத்துல வாழுறது ரொம்ப கஷ்டங்க. சாமர்த்தியம் உள்ளவங்க ஒரு வீட்டுல அவங்க குடியிருக்காங்க, பத்து வீடு வாடகைக்கு விட்டுருக்காங்க. ஆனா அப்பாவிகள் நெத்தி வேர்வை நிலத்துல சிந்த முடியுமா உழைக்காங்க. உழைச்சு உழைச்சி வட்டி கட்டுறதுக்கும் வீடு வாடகை கொடுக்கறதும் தான் சரியா இருக்கு. அவங்க ஆயுள் காலம் வாடகை வீட்டிலேயே முடிஞ்சிருது. அப்பாவிகளுக்கு கடவுள் தாங்க அடைக்கலம். நீங்க எல்லாம் முயல் பார்த்திருக்கீங்களா? முயல் ஒரு அப்பாவி ஜந்துன்னு கடவுள் சொல்றாருங்க. ஆனா அந்த முயல் ஞானம் உள்ளதுன்னு கடவுள் சொல்றாரு. அது என்ன செய்யுமா? கண்மலையில வீட்டை கட்டி வாழுமா. கண்மலைன்னா என்னன்னு தெரியுமாங்க? அது இயேசு கிறிஸ்துங்க. நீங்க நான் அப்பாவியா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்ப நீங்க ஏசப்பாட்ட அடைக்கலமா வாங்க. அதுதாங்க புத்திசாலித்தனம். ஏசப்பாட்ட நீங்க அடைக்கலமா வந்துட்டா நீங்க அப்பாவியா இருக்க மாட்டீங்க. உங்களை ஞானியா மாத்துவாருங்க அவரு. நீங்க எந்த மனுஷர்ட்டையும் ஏமாற மாட்டீங்க. வேர்வை சிந்தி உழைச்சு வட்டி கட்ட மாட்டீங்க. கடவுள் உங்களுக்கு இந்த உலகத்துல வாழக்கூடிய அறிவையும் ஞானத்தையும் தருவாரு. உங்க உழைப்ப நீங்களும் உங்க பிள்ளைகளும் சாப்பிடுவீங்க. நீங்க சொந்த வீட்டுல மகிழ்ச்சியா குடியிருப்பீங்க. இடி மின்னல் புயல் மழை எதுக்கும் நீங்க பயப்பட மாட்டீங்க. ஏன்னா நீங்க கண்மலையில பாதுகாப்பா இருக்கீங்க.